அம்மாவுக்காக காத்திருந்த மகள், வீட்டில் பதுங்கிய வடக்கு கும்பல், மனைவிக்காக திருந்தியது தப்பா? ஒரே நேரத்தில் உருண்ட நான்கு தலைகள், தடதடக்கும் தாம்பரம் பகுதி. சென்னை குரோம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் தாமஸ். ஐம்பது வயதான இவர் தோல் கழிவுகளை ஏற்றி செல்லும் தொழிலை செய்து வந்தார். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த சபரி என்பவருக்கு முப்பதாயிரம் ரூபாய் கடன் கொடுத்துள்ளார். ஆனால் பணத்தை வாங்கிய சபரி அதனை திருப்பிக் கொடுக்காமல் இருந்துள்ளார். இதனால் இரு தரப்பினர் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு தாமஸை தொடர்பு கொண்ட சபரி பணத்தை திரும்பி தருவதாக கூறி திருநீர்மலை சாலையில் உள்ள கருமாரியம்மன் கோயில் அருகே வரும்படி அழைத்துள்ளார். அப்போது அதை நம்பிய தாமஸ் நேராக சபரி சொன்ன இடத்திற்கு சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில் இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் திடீரென ஆத்திரமடைந்த சபரி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தாமஸை சரமாரியாக வெட்டி கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு அடுத்த நாள் காலை கொலையாளி சபரி குரோம்பேட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதனையடுத்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணைக்கு பிறகு சபரியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் குரோம்பேட்டையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் இந்த கொதிநிலை அடங்குவதற்குள் அதே நாளில் அரங்கேறிய அடுத்தடுத்த கொலை சம்பவங்கள் பொதுமக்களை பதற்றமடைய வைத்துள்ளது. தாம்பரம் அடுத்த இரும்புலியூரை சேர்ந்தவர் கார்த்திக் ராஜா. முப்பத்தி ஐந்து வயதான இவர் மீது கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. மேலும் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக அறியப்பட்ட ராஜா கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மகா என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு ஒரு குழந்தை உள்ளது. இந்த நிலையில் திருமணத்திற்கு பிறகு எந்த குற்ற செயல்களிலும் ஈடுபடாமல் இருந்த கார்த்திக் ராஜா அமைதியான முறையில் ஆட்டோ ஓட்டி வந்துள்ளார். அதே நேரம் கார்த்திக் ராஜா ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்திலும் இல்லாததால் அனைத்து இடங்களுக்கும் சென்று ஆட்டோ ஓட்டி வந்துள்ளார். அதன்படி தாம்பரம் பேருந்து நிலையத்திலும் இவர் சவாரி ஏற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் ஆட்டோ ஓட்டுநர் சங்க தலைவர் ஆனந்தன் மற்றும் சில ஆட்டோ ஓட்டுநர்கள் கார்த்திக் ராஜாவை இங்கு ஆட்டோ ஓட்டக்கூடாது என கூறியுள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது கார்த்திக் ராஜா நான் இங்குதான் ஆட்டோ ஓட்டப் போகிறேன் என கூறிவிட்டு சென்றுள்ளார். இதனிடையே கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு பதினோரு முப்பது மணி அளவில் ஆனந்தன் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் சிலர் கார்த்திக் ராஜாவிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தாம்பரம் பஸ் நிலையத்திற்கு அழைத்துள்ளனர்.
அப்போது அங்கு சென்ற கார்த்திக் ராஜாவை ஆனந்தன் உட்பட ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவரை அரிவாளால் சரம் மாரியாக வெட்டியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த கார்த்திக் ராஜா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த தாம்பரம் மாநகர காவல் துணை ஆணையர் பவன்குமார் தலைமையில் உதவி ஆணையர் நெல்சன் உள்ளிட்ட காவல்துறையினர் கொலை நடந்த இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து உயிரிழந்த கார்த்திக் ராஜாவின் உடலை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதற்கிடையில் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட ஆட்டோ ஓட்டுநர் சங்க தலைவர் ஆனந்தன் மற்றும் அவருடன் இருந்த சாம்ராஜ், அஜித் குமார், சிவகுமார் என்கிற ரஞ்சித் மற்றும் கவின்ராஜ் உள்ளிட்டோர் தாம்பரம் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். தொடர்ந்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதே சமயம் தாம்பரம் பகுதியில் ஆட்டோ ஸ்டாண்ட் சம்பந்தமாக தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் இடையே தகராறு ஏற்பட்டு வருவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு காண சம்பந்தப்பட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, குன்றத்தூர் அடுத்த மலையம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ். முப்பது வயதான இவர் அதே பகுதியில் உள்ள செங்கல் சூளையில் தங்கி கூலி வேலை செய்து வந்தார். இதனிடையே அதே நாளில் செம்பரம்பாக்கம் ஏரிக்கரைக்கு அருகே ராஜேஷ் நடந்து சென்றபோது திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அவரை வழிமறித்து பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். ஆனால் ராஜேஷ் பணம் தர மறுத்ததால் அந்த மர்ம நபர்கள் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ராஜேஷை வெட்டிவிட்டு அவரிடம் இருந்த செல்போன் மற்றும் பணத்தை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டனர். இதில் அந்த வழியாக வந்த அப்பகுதி மக்கள் இரத்த வெள்ளத்தில் கிடந்த ராஜேஷை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்து விட்டார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக குன்றத்தூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். அதைத் தொடர்ந்து வாலாஜாபாத் அடுத்த கட்டவாக்கம் செல்வ விநாயகர் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவரது மனைவி சுகுணா. இவருக்கு வயது அறுபத்தி ஐந்து. இந்த தம்பதியின் மகளுக்கு திருமணமாகி வெளியூரில் வசித்து வருகிறார். இதற்கிடையில் ராதாகிருஷ்ணன் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த நிலையில் மூதாட்டி சுகுணா மட்டும் தனது மொட்டை மாடி வீட்டில் தனியாக வசித்து வந்தார். மேலும் இவரது வீட்டின் கீழ்த்தளத்தில் வட மாநிலத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் வசித்து வருகின்றனர். அதே வீட்டில் ஒரு வடமாநில தம்பதியினரும் வசித்து வருகின்றனர். இவர்கள் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் இங்கு வாடகைக்கு வந்துள்ளனர். இந்த நிலையில் சுகுணாவின் மகள் தனது தாயிடம் தினசரி செல்போனில் பேசி வருவது வழக்கம். அதன்படி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சுகுணாவை தொடர்பு கொண்ட போது அவர் செல்போனை எடுக்கவில்லை.
இதனால் சந்தேகமடைந்த சுகுணாவின் மகள் அருகில் உள்ள உறவினரை தொடர்பு கொண்டு இது பற்றி கூறியுள்ளார். அதன்படி அவர்கள் சென்று பார்த்தபோது வீட்டு கதவு பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் அவருடைய செருப்பு வெளியில் இருந்துள்ளது. இதையடுத்து அந்த வீட்டு கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது சுகுணா தன்னுடைய படுக்கை அறையில் இரத்த காயங்களுடன் சடலமாக கிடந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் அவரது மகளுக்கு தகவலை தெரிவித்தனர். இதனையடுத்து அவர் விரைந்து வந்து பார்த்தபோது சுகுணா அணிந்திருந்த கம்மல், மூக்குத்தி, செயின் உள்ளிட்ட பத்து சவரன் தங்க நகைகள் திருட்டு போனது தெரிய வந்தது. அதன் பிறகு தகவல் அறிந்து வந்த வாலாஜாபாத் போலீசார் உயிரிழந்த சுகுணாவின் உடலை மீட்டு காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து சந்தேகத்தின் பேரில் பத்துக்கும் மேற்பட்ட வட மாநிலத்தவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது தாம்பரம், குரோம்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் அடுத்தடுத்து நடந்த நான்கு கொலை சம்பவங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் குன்றத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் தினமும் இருசக்கர வாகனத்தில் சுற்றித் திரியும் மர்ம நபர்கள் வழிப்பறி, செயின் பறிப்பு போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதனால் புறநகர் பகுதிகளிலும் தினமும் இரவு நேரங்களில் போலீசார் ரோந்து பணிகளில் ஈடுபட வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.